ஜாலான் பஹாங்கில் உணவகத்தில் பட்டாசு கொளுத்தி போட்ட ஆடவர்கள் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு. முதல் ஆசிரியர் வேலையை மறுக்கும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், கல்வி அமைச்சர் தகவல். 100 ரிங்கேட் சாரா உதவித்தொகை 4500 கடைகளில் 90,000த்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைக்கும். தொழில்துறை வாய்ப்புகளை கண்டறிந்து பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பியுங்கள். துறைசார் நிபுணர்களின் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி கியூமிக் இன்சைட் சீரீஸ். மித்ரா வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவே ஒருங்கிணைப்பு மற்றும் ஆராய்ச்சி அடிப்படையில் பிரதமர் அலுவலகம் செயல்படுகிறது, ரமணன் தகவல். இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ராவின் கீழ் ஒவ்வொரு ஒப்புதலும் வெளிப்படைத்தன்மையாக இருப்பது உறுதி செய்யப்படுகிறது. அதனால்தான் PMO எனப்படும் பிரதமர் அலுவலகத்தால் அத்திட்டங்கள் ஒருங்கிணைப்பு மற்றும் ஆழமான ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெளிவுபடுத்தினார். ஒவ்வொரு விண்ணப்பமும் பிரதமர் துறையின் கண்காணிப்பு, நிதி மற்றும் நெறிமுறை பிரிவால் கடுமையாக வடிகட்டப்படுவதாக மடானி அரசாங்கத்தில் இந்திய சமூக விவகாரங்களுக்கு பொறுப்பானவருமான ரமணன் கூறினார். இந்தியர்கள், குறிப்பாக B40 வர்க்கத்தினரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய ஏதுவாக சேவையளிப்பு முறை வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்பதால் பிரதமரே அதனை நேரடியாக கண்காணிக்கிறார். இந்தியர்களுக்காக அரசாங்கம் ஒதுக்கும் நிதி அச்சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவல்ல திட்டங்களுக்கே பயன்படுத்தப்படுவதை அன்வார் உறுதி செய்ய விரும்புவதாக ரமணன் கூறினார். அரசு நிறுவனங்களின் வேலைகளை பிரதமர் துறை எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக அரசாங்க கொள்கைகளுக்கு ஏற்ப மக்களுக்கு உயர் தாக்கங்களை கொண்டு வருவதை உறுதி செய்யவே PMO விளைகிறது என மித்ரா சிறப்பு பணிக்குழுவின் முன்னாள் தலைவருமான ரமணன் கூறினார். மித்ராவின் கீழ் இவ்வாண்டு இதுவரையில் 16 உயர்தாக்க முன்னெடுப்புகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் ஒரே மாதிரியான திட்டங்களை தவிர்க்கவும் வளங்களை விவேகமாக கையாளவும் ஏதுவாக குறிப்பிட்ட சில திட்டங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் பிரதமர் அலுவலகம் நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தது. ஆசிரியர் பயிற்சி கல்வி கூடங்களில் இருந்து பட்டம் பெற்ற பிறகு கிடைக்கின்ற முதல் வேலையை மறுக்கின்ற ஆசிரியர்களின் மீது ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் மக்களவையில் தெரிவித்துள்ளார். அவர்கள் முதல் 2 ஆண்டுகளுக்கு மீண்டும் விண்ணப்பிக்கும் வாய்ப்பை இழப்பார்கள் என்றும் கருப்பு பட்டியலில் அவர்களின் பெயர் உடனடியாக இணைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது.
நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் பாடக் கோரிக்கைகளின் அடிப்படையில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுகின்ற நிலையில் அதை நிராகரிப்பது முறையற்ற செயலாகும். கல்வி சேவைகள் ஆணையத்தின் SPP ஒத்துழைப்புடன் 97% புதிய ஆசிரியர்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக பணியமர்த்தப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சபா சராவா மற்றும் ஓராங் அஸ்லி சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு அவர்களின் சொந்த ஊர்களுக்கு அருகிலேயே வேலை வாய்ப்புகள் அளிக்கப்பட உள்ளது. அதே நேரத்தில் ஆசிரியர்களின் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு சேவை ஒப்பந்த COS திட்டத்தின் கீழ் ஆசிரியர் பட்டதாரி அல்லாதவர்களுக்கு IPGயில் ஆசிரியர் பயிற்சி துறையில் ஓராண்டு முதுகலை டிப்ளோமா DPG படிப்பை மேற்கொள்ளும் வாய்ப்பும் வழங்கப்பட்டு வருகின்றதென்று ஃபட்லினா சிடேக் கூறியுள்ளார். DPG படிப்பை முடித்தவர்களுக்கும் பள்ளி அளவிலான காலியிடங்கள் மற்றும் பாட தேவைகளின் அடிப்படையிலேயே வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அவர் விளக்கமளித்துள்ளார். சாரா உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட உள்ள 100 ரிங்கேட்டுக்கு 90,000த்திற்கும் மேற்பட்ட தினசரி பொருட்களை 4500 பதிவு செய்யப்பட்ட விற்பனை நிலையங்களில் வாங்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்வமுள்ள பல்பொருள் அங்காடிகள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களும் மைகாசியில் பதிவு செய்து சாரா உதவி பொருட்களை விநியோகம் செய்யலாம் என்று நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் கூறியுள்ளார். அரிசி, முட்டைகள், வீட்டு சுத்தம் செய்யும் பொருட்கள், மருந்துகள், பள்ளி தேவைகள் மற்றும் தனிப்பட்ட சுகாதார பொருட்கள் போன்ற 14 வகை அத்தியாவசிய பொருட்களை வாடிக்கையாளர்கள் இந்த உதவி பணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி சிறு மற்றும் நடுத்தர வியாபாரிகள் SMES அவர்களின் வணிகங்களை மேலும் விரிவுபடுத்திக் கொள்ள ஊக்குவிக்கப்படுகின்றனர்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
SPM முடித்த மாணவர்கள், STPM, matriculation மற்றும் டிப்ளோமா கல்வி தகுதி உள்ள மாணவர்கள் பொது பல்கலைக்கழக விண்ணப்பங்கள் முறையாக செய்வது தொடர்பில் கியூமிக் இன்சைட் சீரிஸ் எனும் இயங்கலை வழிகாட்டல் கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 28ஆம் ஜூலை தொடங்கிய இந்நிகழ்ச்சி 8ஆம் ஆகஸ்ட் வரை தினமும் இரவு 8 முதல் 10 மணி வரை நடக்கிறது. இப்போது நடைபெறும் UPO ஃபாசா கமாஸ்கினி மற்றும் ஃபாசா ரயுவான் காலத்தினை முன்னிட்டு மாணவர்களுக்கு தாங்கள் விரும்பும் துறைகளின் கல்வி திட்டங்களும் தொழில்துறை வாய்ப்புகளும் பற்றிய விரிவான புரிதலை வழங்கும் முக்கியமான நோக்கத்துடன் இந்த நிகழ்ச்சி கியூமிக் எனும் மலாயா பல்கலைக்கழக இந்திய பட்டதாரிகள் சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது.
இந்த இன்சைட் சீரிஸ் செஷன்ல SPM, STPM, diploma, polytechnic, Asasi, matriculation முடித்த மாணவர்கள் கலந்து கொள்வதனால அவர்கள் தேர்ந்தெடுத்த டிகிரி கோர்ஸ் பற்றி தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம கரண்ட் SPM மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் ஃபியூச்சர்ல எந்த மாதிரி துறையில கால் பதிக்க போறாங்க என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் தவிர்த்து இக்காலகட்டத்தில் பணிபுரியும் நபர்களும் இந்த செஷன்ல கலந்து கொண்டு அவங்க துறையில எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் அறிந்து கொள்ளலாம். இந்த இன்சைட் சீரீஸ்ல கல்வியாளர்களும் துறை நிபுணர்களும் பகிரக்கூடிய தகவல்கள் எல்லா தரப்பினருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நாங்கள் பெரிதும் எதிர்பார்க்கிறோம். இதனைத் தொடர்ந்து கியூமி குழு யூபியூ ரைவான் கைடன்ஸ் செஷனும் செய்ய இருக்கிறாங்க. அதுலயும் மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுவாங்க என்பதை நாங்கள் நம்பிக்கை கொள்றோம்.
மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கும் போது விரும்பும் துறையில் உள்ள வேலை வாய்ப்புகள், அதன் தேவைகள் மற்றும் தகுதிகள் போன்றவற்றை தெரிந்து வைத்திருந்தால் மட்டுமே சரியான தேர்வை செய்ய முடியும். அவ்வகையில் இத்தொடர் வழிகாட்டல் நிகழ்ச்சி பலருக்கும் ஒரு தெளிவான தொழில்துறை பாதையை உருவாக்கும் வழிகாட்டியாக அமையும். இதில் துறைசார் வல்லுநர்கள், கல்வியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்கள் பல்வேறு பயனுள்ள கருத்து பரிமாற்றங்களை செய்ய உள்ளதால் ஆர்வமுள்ள மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu, Cloud9 Crispy Crunch. Cloud9.
கடந்த வாரம் ஒரு உணவகத்தில் பட்டாசுகளை கொளுத்தி போட்டு நாசவேலையில் ஈடுபட்டதாக ஒரு காஃபி கடை பணியாளர் மற்றும் ஒரு தொம்யாம் கடை உதவியாளர் மீது பினாங்கு ஜார்ஜ்டவுன் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. ஜின்சாங் ரெஸ்டாரண்ட் என்பார் உணவக வளாகத்தில் வெடிப்பொருட்களை, அதாவது பட்டாசுகளை கொளுத்தி வீசி அதன் மூலம் 34,800 ரிங்கேட் சேதம் மற்றும் இழப்புகளை ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றச்சாட்டை எதிர்நோக்கினர். ஜூலை 23ஆம் தேதி காலை 5:19 மணிக்கு ஜாலான் பஹாங்கில் அக்குற்றம் புரியப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் 32 வயது கோ தெங் சி, 37 வயது ஜோயனேலிம் இருவரும் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினர். இதையடுத்து தலா 8,000 ரிங்கேட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்துடன் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். செப்டம்பர் 2ஆம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும் என அறிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 14 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம்.